அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நம்ம தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் வரிசையில் கண்ணதாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லெசன் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் இயல் 3ல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு கவிதை பேழையில் மழைப்பொழிவு அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. ஓகேங்களா? கண்ணதாசன் பற்றிய பாடல்கள், செய்திகள் இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். உலக மக்கள் சாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லாரிடமும் அன்பு காட்டி அமைதியையே வாழ்வில் நெறியாக கொண்டு வாழ்ந்தால் உலகம் உயர்வடையும். இவ்வுண்மைகளை இயேசு காவியம் வழி அறிவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம இது ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம 3ஆம் பருவத்தில் வந்துட்டு இயல் 3 எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த லெசனில் வந்துட்டு இருக்குது. சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு, தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. ஓகே, ஸோ கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். சாந்தம், அமைதி, மகத்துவம், சிறப்பு, பேதங்கள், வேறுபாடுகள், தாரணி, உலகம், தத்துவம், உண்மை, இரக்கம், கருணை. பாடலின் பொருள். தம் சீடர்களுக்கு அறிவுரை கூற எண்ணிய இயேசுநாதர் ஒரு குன்றின் மீது ஏறி நின்று பேசத் தொடங்கினார். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது, அவர்களே தலைவர்கள் ஆவர் என்ற உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை, அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். இவ்வுலகம் சாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும்.
இரக்கமுடையோரே பேறு பெற்றவர் ஆவர். அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இதுதான் அவர்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் விழுந்துவிட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால்தான் அவன் வாழ்க்கை மலர்ச்சோலையாக மாறிவிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் 1000 போட்டிகளால் பயனற்ற கனவுகள் தான் தோன்றுகின்றன. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும். ஸோ நூல்வெளியில் கண்ணதாசன் பற்றிய செய்திகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாடலும் ரொம்ப முக்கியம், அதனுடைய வரிகள் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நூல்வெளி பார்க்கலாம். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம் ஆகும். இந்நூலில் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. ஓகே, நூல்வெளி. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம் ஆகும். இந்நூலில் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஸோ இவர் நிறைய திரைப்பட பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பழைய காலத்து பாடல்கள் நிறைய வந்துட்டு இவர் எழுதியாத பாடல்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்துட்டு நமக்கு 9ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு லெசன் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகே, கண்ணதாசன் பற்றி. ஓகேயா? ஸோ இது வந்துட்டு ஒரு துணைப்பாடம், கண்ணதாசன் கவியின்பம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்க எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th standard term 1ல் old book, அதில் பேஜ் நம்பர் 48. ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் தான் இருக்குது. உலகுக்கு உயிர்ப்பாற்றலை வழங்கும் ஞாயிறு ஒருபோதும் மறைவதில்லை. அதனை போன்றே இலக்கிய வளம் கொழிக்கும் மொழிகளிலும் உயிர்த்துடிப்புள்ள கவிஞர்கள் இடையறாது தோன்றுகிறார்கள். அவர்கள் அம்மொழிகளின் விழிகளுக்கு ஒளியூட்டி வருகிறார்கள். அவர்கள் வாழும் காலச்சூழலுக்கேற்ப தத்தம் கவிதைகளை படைத்து காலத்தை வென்று நிலைத்து நிற்கின்றார்கள். 20ஆம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் கவியரசு கண்ணதாசன். எளிய சொற்களை கொண்டு உள்ளத்தை மகிழ்விக்கும் பாடல்களை இயற்றிய பெருமை கண்ணதாசனுக்கு உண்டு.
தமிழுணர்வு. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். இந்த தமிழ் கவிதை என தமிழ் கவிதை எழுதத் தொடங்கி தமிழ்த்தாயின் மீது கொண்ட பற்றினால் கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே அப்படின்னு சொல்லிட்டு என நெக்குருகி தமிழ்த்தாயின் பழமையை பறைசாற்றுகிறார். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் வரிகள்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படிங்கிற தமிழ்த்தாயின் மீது கொண்ட பற்றினால் வந்துட்டு ஓகே, தமிழுணர்வு, அவருடைய தமிழுணர்வு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த கவிதைகள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் என தமிழ் கவிதை எழுத தொடங்கி தமிழ்த்தாயின் மீது கொண்ட பற்றினால் இந்த கவிதையும் எழுதியிருக்கார். ஓகேவா? கதர் வெடித்து பிழம்பு விழ அப்படிங்கிற கவிதையும் எழுதியிருக்காரு. அடுத்தது அவருடைய வாழ்வியல் சிந்தனை. வாழ்க்கையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளுமே கவிதைக்குரிய பொருள்களாம். இன்பமும் துன்பமும் நிறைந்தவைதாம் வாழ்க்கை. இரண்டனையும் ஏற்கும் மன உறுதி பெறுவதே அமைதியான வாழ்வுக்கு வழி. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்துட்டு ஒரு சினிமா பாடல் தான். ஓகேவா? ஸோ பழைய காலத்தில் ஒரு பாடல் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் அப்படிங்கிற வரிகள். ஓகேங்களா? ஸோ இப்பாடலில் உள்ள நம்பிக்கை நமக்கு உரம், அறிவுக்கு வழித்தடம் என்று அழுத்தமாக பதிவு செய்கிறார். ஓகே, ஸோ வாழ்க்கைனா ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனையும் இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்னா அது வந்துட்டு ஓடுவதில்லை இல்லையா? ஸோ எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. பசுமை மாறா நினைவு. பள்ளி கல்லூரி கல்வியை முடித்துச் செல்லும் காலத்தில் மாணவர்களுக்காக நடத்தப்பெறும் விடைபெறு விழாவில் கலந்து கொள்வோர் அனைவரையும் நெகிழ வைக்கும் பாடலை கண்ணதாசன் இயற்றியுள்ளார். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பாடல் எழுதியிருப்பார். இதுவுமே வந்துட்டு திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கு. குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி மழலை மொழி பேசும் குழந்தையே ஒரு கவிதை. அக்குழந்தையை உவமிக்கும் கண்ணதாசனின் அழகான பாடலை பாடி மகிழலாம். ஓகே, ஸோ குழந்தையை பற்றின ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. முத்தான முத்தல்லவோ, மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழி அல்லவோ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்காக ஒரு பாடலும் எழுதியிருக்காரு. அடுத்ததாக பொது உடைமையில் சுரண்டல், வறுமை ஆகியன நீங்கவும் சமத்துவம் ஓங்கவும் பொதுமை உணர்வே ஏற்றது என்பதனை கண்ணதாசன் வலியுறுத்தியுள்ளார்.
எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வரவேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. கவிதைகளில் சொல்லப்படும் கருத்துக்களை காட்டிலும் அக்கருத்துக்களை வெளிப்படுத்த கவிஞன் கையாளும் முறைகளும் இன்றியமையாதன. கவிதை நடை என்பது கவிதையின் பொருளிலும் அதனை வெளிப்படுத்தும் மொழியிலும் அமைந்துள்ளது. ஓசை நயம். உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசைகள் இயைபுத்தொடையும் இசை நயமும் ஒத்து ஒலிக்கின்றன. காலை மணியோசை களத்தும் நெல்லோசை, காலை மணியோசை களத்துமணி நெல்லோசை, வாழை இலையோசை வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை தாயர்தயிர் மத்தோசை, கோழிக்குரலோசை குழவியர் வாய் தேனோசை. ஓசை என்னும் சொல்லை பலமுறை பயன்படுத்தி பொருள் நயமும் ஓசை இனிமையும் பொருந்துமாறு கவிஞர் பாடியுள்ளார். அடுத்ததான் சொல்லாட்சி. கவிதைக்கு மூலப்பொருள் சொற்கள். இனிய தமிழ் சொற்களாகிய மணிகள் கவிஞர்களால் கையாளப்படும் பொழுது அவை பட்டை தீட்டப்பெற்று ஒளி வீசுகின்றன. இத்தகைய சொல்லாட்சிகளை கண்ணதாசனின் கவிதைகளில் காணலாம். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். கண்ணதாசன் படைப்புகளும் சிறப்புகளும். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் சிவகங்கை மாவட்டத்திலுள்ள சிறுகூடல்பட்டி என்னும் சிற்றூரில் 24/6/1927 அன்று பிறந்தார். பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி ஆவார். கண்ணதாசன் கவிதைகள் பல தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. அவர் தம் திரைப்பட பாடல்கள் நூல் வடிவம் பெற்றுள்ளன. ஆட்டனத்தி, ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் முதலியன இவர் படைத்த நெடுங்கவிதை நூல்கள். ஓகேங்களா? ஸோ ராச தண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அவர் படைத்த இனிய நாடகம். ஓகேங்களா? ஸோ அவர் படைத்த இனிய நாடகம் வந்துட்டு ராச தண்டனை. இது வந்துட்டு எது அடிப்படையாக இருக்குது? கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அமைந்தது. ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலிய பல புதினங்களையும் கண்ணதாசன் படைத்திருக்கிறார். அவர் எழுதிய 20க்கும் மேற்பட்ட புதினங்களில் சேரமான் காதலி சிறந்த வரலாற்று புதினமாகும். அதற்கு சாகித்ய அகாதமியின் பரிசு கிடைத்துள்ளது. கண்ணதாசன் தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர் முதலிய இதழ்கள் தொடங்கி அவற்றுக்கு ஆசிரியராக இருந்து சிறந்த இதழ்பணி ஆற்றியுள்ளார். ஓகே, ஸோ இதெல்லாமே வந்துட்டு அவருடைய இதழ்கள். தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர் அப்படிங்கிறது. கவிதையிலும் உரைநடையிலும் சொற்பொழிவிலும் திரைப்படத்துறையிலும் தமக்கென ஒரு புதிய வழியினை வகுத்து கொண்டு தலை நிமிர்ந்து நின்றவர் கண்ணதாசன். அவர் தம் கவிதைகளால் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படிங்கிற வரிகளால் அதை வந்துட்டு நமக்கு உணர்த்தியிருக்காரு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்னொரு லைன்ஸு.
ஓகே, நடுவண் அரசின் நிறுவனமான சாகித்ய அகாதமி ஆண்டுதோறும் இந்திய மொழிகளில் உள்ள சிறந்த இலக்கியங்களை தெரிவு செய்து விருது வழங்கி வருகிறது. ஓகேங்களா? ஓகே, 9ஆம் வகுப்பில் கண்ணதாசனின் கவியின்பம்ங்கிற தலைப்பில் நம்ம வந்துட்டு இந்த லெசன் பார்த்தோம் இல்லையா? அடுத்ததாக வந்துட்டு 10th ஒரு லெசன் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு இயல் 8ல் காலக்கணிதம் அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் தான். கவிஞன் என்பவன் யார், அவன் குணம் என்ன, அவன் பணி என்ன? மனம் என்னும் வயலில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடமை களை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன். காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகிறான். கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம் பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை. அறிக செல்வர் தங்கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர் தன் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத் தேனை ஊர்ப்புறத் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடுமேலாக மாறா திருக்கையான் வனவிலங்கல்லன், மாறா திருக்கையான் வனவிலங்கல்லன். மாற்றம் எனது மானிடத் தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நானுரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நூல்வெளி. காலக்கணிதம் என்னும் இப்பாடப்பகுதி கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான செல்கூடல்பட்டியில் பிறந்தவர். இவரது பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி ஆவர். 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டிருந்தார்.
ஓகேவா? ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்த்த லெசன்லலாம் சொல்லாத விஷயங்கள் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கலங்காதிரு மனமேங்கிற பாடலை எழுதி தான் வந்துட்டு அவர் திரைப்பட பாடலாசிரியராக ஆயிருக்கார் 1949ஆம் ஆண்டு. இவரது பெற்றோர் வந்துட்டு சாத்தப்பன் விசாலாட்சிங்கிறவங்க. ஓகே, ஸோ மெய்யியலை எளிய முறையில் மெய்யியலை வந்துட்டு மக்களுக்கு கொண்டு சேர்த்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சேரமான் காதலிங்கிற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது இவர் வாங்கியிருக்காரு. ஸோ இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ 3 லெசன்ஸ்லேருந்து நம்ம பார்த்துருக்கோம். சாரி, ஓகே, 3 புக்ஸ்லேருந்து நம்ம வந்துட்டு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு 7th ஸ்டாண்டர்டில் மூன்றாம் பருவத்திலேருந்து பார்த்தோம். ஓகேவா? அடுத்தது 9th standard old புக்கிலேருந்து பார்த்தோம். அடுத்ததாக 10th ஸ்டாண்டர்டில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் வரிசையில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் அவர்கள் பற்றி தான். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7th standard மூன்றாம் பருவத்தில் இயல் 3ல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்ணியமிகு தலைவர் அப்படிங்கிற தலைப்பில். ஓகேவா? மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர். அவர்கள் ஒவ்வொருவரும் தமக்கே உரிய தனித்தன்மையான பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அப்பெருமை மிகு தலைவரை பற்றி அறிவோம். அப்பெருமை மிகு தலைவரை பற்றி அறிவோம். நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருந்த காலம் அது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார். காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்குள் தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஓகே, இந்த லெசன் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நம்மளுடைய 7th standard கிளாஸ்லலாம் வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இயல் 3 எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ அதில் இருக்குது. ஸோ அதில் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். ஓகே, ஜஸ்ட் நான் ஓகே, அவர் வந்துட்டு காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது, திருச்சி தூய வளனார் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும்பொழுது காந்தியடிகளுடைய வேண்டுகோள் அவருக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. ஓகேங்களா? ஸோ அவர் வந்துட்டு இளைஞர்கள்லாம் பெருந்திரளாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்துட்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து இளைஞர்கள்லாம் திரளாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது வந்துட்டு அவருக்குள்ளே வந்துட்டு ஒரு விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. ஓகேங்களா? ஸோ தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியதுனால அவரோட படிப்பை கூட விட்டுட்டு நாட்டின் விடுதலை தான் வந்துட்டு முக்கியம் அப்படிங்கிறதுனால அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. எளிமையின் சிகரம். அந்த இளைஞர் பிற்காலத்தில் பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தார். அவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு தனி மகிழுந்தில் செல்ல மாட்டார். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொது போக்குவரத்து ஊர்திகளையே பயன்படுத்துவார். அன்பர் ஒருவர் அவருக்கு ஒரு மகிழுந்தை பரிசளித்தார். ஆனால் அவர் அதை ஏற்க மறுத்து எப்போதும் போல் தொடர்வண்டியிலேயே பயணம் செய்தார். அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு மகிழுந்தும் பெருந்தொகையும் பரிசளிக்கப்பட்டன. அவற்றையும் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அளித்துவிட்டார். அந்த இளைஞர் வந்துட்டு பிற்காலத்தில் ஒரு பெரிய அரசியல் தலைவராக வந்துட்டு வளர்ந்துருக்காரு. ஓகேவா? ஸோ ரொம்ப எளிமையாக வந்துட்டு வாழ்ந்திருக்காரு. ஸோ தனி மகிழுந்து எதுவுமே அவர் வச்சுக்காம பொது போக்குவரத்து அதுதான் யூஸ் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ பொது போக்குவரத்து ஊர்திகளை தான் பயன்படுத்தியிருக்காரு. தொடர்வண்டி போன்ற ஊர்திகளை தான் பயன்படுத்தியிருக்காரு. அவருக்கு பரிசாக வந்த ஒரு மகிழுந்தை கூட அவர் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏற்க மறுத்திருக்காரு. அதுக்கப்புறமா அவருடைய இயக்கத்தின் சார்பில் வந்துட்டு அவருக்கு ஒரு மகிழுந்தும் தொகையும் வந்துட்டு பரிசளிச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்துட்டு அவர் தொடங்கி வைத்த கல்லூரியோட பயன்பாட்டிற்காக கொடுத்துட்டாரு. ஆடம்பரமற்ற திருமணம். அவரது குடும்ப நிகழ்வுகளிலும் எளிமையை காண முடிந்தது. அவர் தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார். அவர் மிகப்பெரிய தலைவர் என்பதால் அவரது இல்ல திருமணம் மிகவும் ஆடம்பரமாக நிகழப்போகிறது என்று எல்லோரும் எண்ணியிருந்தனர். ஆனால் எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக தம் மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தார். பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெறுவது பெருகியிருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் அத்திருமணத்தை நடத்தினார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தார். ஓகே, தன்னுடைய மகனுடைய திருமணத்தை ரொம்ப எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக நடத்தி முடிச்சிருக்காரு. பெண் வீட்டாரிடமிருந்தும் மணக்கொடை எதுவுமே வாங்காமல் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் நான் கலந்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக தெரிவித்திருக்காரு. அடுத்ததான் நேர்மை. அந்த தலைவர் ஒரு முறை தமது இயக்க அலுவலகத்தில் இருந்தபோது அங்கிருந்த பணியாளரை அழைத்தார். அவரிடம் ஒரு உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்து விடுங்கள் என்று கூறினார். அந்த பணியாளர், ஐயா, நம் அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் வாங்கி வைத்துள்ளோம், அவற்றிலிருந்து ஒன்றை எடுத்து ஒட்டி விடுகிறேன் என்றார். அதற்கு அந்த தலைவர், வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அதற்கு இயக்கப்பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என்று கூறினார். ஓகே, ஸோ தனக்கு பர்சனலாக எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு இயக்கப்பணத்திலேருந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அஞ்சல் தலையை கூட அவர் யூஸ் பண்ணாமல் இருந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்ததாக மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர் வேறு சிலர். ஆனால் அந்த தலைவர் பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள்தான் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றில் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஓகே, ஸோ ஆட்சி மொழியை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் நடந்த கூட்டத்திலையும் தமிழ் மொழியை தேர்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நாட்டுப்பற்று. அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 1962ஆம் ஆண்டு போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அந்த தலைவர் அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதினார். இத்தகைய சிறப்புகளுக்கெல்லாம் உரிய தலைவர் யார் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஸோ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 1962ஆம் ஆண்டு போர் மூண்ட போது தன்னுடைய ஒரே மகனை நான் வந்துட்டு போருக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அவர்தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். இவரது இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். அப்பெயருக்கேற்ப மக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தார் அவர். ஓகே, ஸோ இவர் இந்த காயிதே மில்லத் அவர்களுடைய இயற்பெயர் வந்துட்டு முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி அப்படின்னு சொல்லி பொருள் சொல்கிறாங்க. தெரிந்து தெளிவோம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கார். ஓகே, ஸோ தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் தான் வந்துட்டு காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் கூறியிருக்காரு. அரசியல் பொறுப்புகள். காயிதே மில்லத் 1946 முதல் 52 வரை அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கார். இந்திய அரசியல் அமைப்பு உருவாக குழு உறுப்பினராகவும் பணியாற்றினார். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்காக தொண்டு செய்திருக்கார். கல்வி பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க அவரே காரணமாக இருந்தார். ஓகேயா, ஸோ பல பொறுப்புகள் வகித்திருக்காரு. அதுக்கப்புறமா கல்வி மட்டும்தான் வந்துட்டு சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் வந்துட்டு கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை அப்படிங்கிற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை வந்துட்டு அவர் உருவாக்க நினச்சிருக்காரு. திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரியும் கேரளாவில் ஃபரூக் கல்லூரியும் வந்துட்டு தொடங்குறதுக்கு இவர் தான் வந்துட்டு காரணமாகவும் இருந்திருக்காரு. அடுத்ததாக தொழில்துறை. அவர் மிகச்சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. அதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சி அடைந்தது. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பினை பெற்றனர். தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர் அவர். எல்லாரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இத்தகைய சிறப்புமிக்க தலைவர்களின் பெருமைகளை அறிந்து போற்றுவது நமது கடமையாகும். ஓகே, ஸோ கனிம அதாவது தொழில்துறையிலையும் அவருக்கு வந்துட்டு சிறந்த அறிவு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வந்துட்டு சிறந்த தொழில்துறை அறிவும் பெற்றிருந்திருக்காரு. ஓகேவா, ஸோ இந்திய நாட்டினுடைய கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்து இதனால் இந்திய அரசு வந்து கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதனால் மக்கள் வந்துட்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பையும் பெற்றிருக்கிறாங்க.
ஓகே, 7th ஸ்டாண்டர்டில் மூன்றாம் பருவத்தில் இருக்கிற இந்த லெசன் பார்த்தாச்சு. இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு காயிதே மில்லத் பற்றிய செய்திகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். தெரியாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, மீண்டும் இன்னொரு தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.